ஆனால் பேசிக் ஜாதகம் உனக்கு ராகு தோஷம் இல்லை, சர்ப்பதோஷம் கிடையாது, கால சர்ப்பதோஷம் கிடையாது, செவ்வாய் தோஷம் கிடையாது. ஆனால் எங்கேயோ ஒரு அமைப்பில் நாகம் சர்ப்பம் உனக்கு காட்டுது. நான் டிவைன் ட்ராவலாக நான் போனாதான் எனக்கு வந்து அது பாசிட்டிவாக நெகட்டிவான்னு தெரியும்னு சொன்னேன் இல்லையா? இப்போ டிவைன் சோல் ட்ராவலராக போகிறேன்.
ஆமா.
அப்படி பார்க்கும்போது உன்னோட அந்த அமைப்பில் பார்க்கும்போது கண்டிப்பாக உன்னோட ஜாதக அமைப்பில் இப்போ நான் வாக்கு சொல்கிற நேர அமைப்பில் அந்த தெய்வ அருள்வாக்கு அமைப்பில் நாகத்தோட சர்ப்பத்தோட இருக்க மாரியம்மனோட வழிபாடு உனக்கு அதாவது வம்ச வழி மட்டும் வரலம்மா, போன ஜென்மத்துலேருந்து உனக்கு தொடர்றது. அந்த மகமாயி சமயபுரம் மாரியம்மன் உன்கிட்ட இருக்கா. சரியா? நீ எதுக்குமே கவலைப்படாத.
ரொம்ப சந்தோஷம். Okay okay.
நான் அடிக்கடி என்னுடைய சேனலில் எல்லார்கிட்டையும் சொல்வேன், நான் ஒவ்வொரு ஜாதகம் பார்க்கும்போதும் சரி, நான் ஒவ்வொரு தெய்வத்தை பார்க்குறேன். என் தாயே இப்போ திருப்பி உன் ரூபத்தில்
ஆண்டி, விட்டு விட்டு கேட்கறது ஆண்டி, கொஞ்சம் கிட்டக்க வச்சு பேசுங்க.
ஒவ்வொரு ஜாதகத்தை பார்க்கும்போதும் நான் ஒரு தெய்வத்தை பார்ப்பேன். இன்னைக்கு சமயபுரத்தாவையும் பார்த்துட்டேன். ஏன் நான் உனக்கு இதுக்கு முன்னாடி ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கேன். அப்போ நம்ம இந்த வைப்ரேஷன் நம்ம பார்க்கல, கரெக்டாக?
ஆமா.
நீ அது மெக்கானிக்கலாக ப்ரொஃபஷன் கொஸ்டின் கேட்டுட்டு நானும் மெக்கானிக்கலாக வந்துட்டேன். ஆனால் இந்த முறை நீ கணவன் மனைவி உறவை கேட்டிருக்க, உன் வம்சத்தை பற்றி இப்போ கேட்டிருக்க. அப்போ தாய் இறங்கி வந்து தானே ஆகணும், சரியா? அதனால நீ எதற்குமே கவலைப்படாதம்மா. ஆ, உனக்கு சமயபுரத்தாவே துணை இருக்கா.
சரி.
எதுவாக இருந்தாலும் சமயபுரம் மாரியம்மனை வேண்டிக்கோ. இனி
அவள்தான் வேண்டிப்பேன். அவளை நான் எங்கேயும் விட்டு கொடுக்க மாட்டேன். ஆனா நீங்க சொல்றீங்கல்ல டவுன் டைப் 2019ல அந்த மாதிரிதான் அவளே எனக்கு துணை இருக்கும்போது எனக்கு ஏன் நான் பெருசா முன்னேற முடியல அப்படின்னு ஒரு வருஷம்
ஆஹா, அப்படி கிடையாதும்மா. அந்த தாயே உனக்கு துணை இருக்கிறதுனால தான் நீ அதல பாதாளத்துக்கு சரியில்லை. உன்னோட வாழ்க்கை எந்த விதத்தையும் டில்டால, புரியுதா?
மேபி இருக்கலாம். ஆமா ஆமா, இருக்கலாம். நானும் அதை அப்படி நினைச்சேன்.
புரியுதா? அப்படி எடுத்துக்கணும். நான் நேற்றுக்கே போட்ட பதிவெல்லாம் கொஞ்சம் நான் வராகிமா பதிவுன்னா பாரு, லைவ் டெய்லி ஃபாலோ பண்ண முடிஞ்சா சரியா? நிறைய இதே இந்த ஃபிலாசபி தான் பேசுகிறேன். அந்த தெய்வம் நம்மளோட இருக்கிறதுனால தான் நீ இதை காட்டிலும் டவுன் ட்ராடன் போகாம the most negative period. ஆனால் அந்த நெகட்டிவே தெரியாத அளவுக்கு நீ மீண்டு வந்ததுக்கு காரணம் யாருன்னா, நான் என் கூட சேர்த்து அந்த சமயபுரத்து அருளால தான்.
கண்டிப்பா அதுல ஒரு மாற்று கருத்தும் இல்ல.
சரியா? ஸோ ஏன் அவ என்னை கைவிட்டுட்டா, ஏன் அம்மா இருந்து இவ்வளோ பிரச்சனை நீ கேட்கக்கூடாது. இந்த தாய் சமயபுர தாய் என்னோட உங்களோட இருந்ததுனால தான் நீ வந்து ஸ்டெப்ஸு கிடுகிடுன்னு கீழே இறங்காம போயிட்ட. நான் உனக்கு 65% ஆரோஸ்கோப் பர்சன்டேஜ் நான் உனக்கு கொடுத்தேன் அப்படின்னா ஆக்சுவலாக -30ல் போயிருக்கணும். ஆனால் -30 போகாமல் you are sustaining in 65 itself.
புரியுதா? கோச்சார ரீதியாக -35ல போயிருக்க வேண்டிய ஆள், because of blessing of Samayapuram Mariamma you are sustaining it.
புரியுது.
அந்த that is first class 65%லேயே இருக்க. புரியுதா? இப்போ சொல்ல, சமயபுரத்தை அவனை கைவிட்டாலா காப்பாத்தினாங்களா?
புரியுது ஆண்டி. கையெல்லாம் விடல, அவ விட்டிருந்தா நான் எங்கேயோ போயிருந்திருப்பேன். ஊர் தெரியாம ஆயிருப்போம்.
அதான்.
அது நான் உண்மைதான், இல்லைன்னு சொல்லல. பட் ஏதோ ஒண்ணு அத தெரியல.
அதனால இனிமேல்ட்டு உனக்கு பொறுமை தான் வேணும்.
இப்ப நான் இருக்கிறதுக்காக
இனிமேல் பொறுமை வேணும், ஹேண்டில் வித் கேருன்றது தான் வேணும். சரியாம்மா?
ஓகே.
இந்த இனிமேல் பொறுமை தான் வேணும். வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறோம் அப்படின்றது இருக்கணும். ஒன்று புரிஞ்சுக்கோ, சராசரியாக மானுடராக நம்ம வாழறதுக்கும் தெய்வத்தோட சமயபுரத்தா பார்வையில் இருக்க ஒரு அதீத சக்தி இருக்கிற அம்மன் நமக்கு துணை இருக்கும்போது நமக்கு இன்னும் பொறுமை தேவை, சகிப்புத்தன்மை தேவை. And more or less we have to be in diplomat status. புரியுதா? எதையுமே பகுத்தறிஞ்சு நல்லது கெட்டது ஆராய்ஞ்சு தெய்வத்துக்கிட்ட பொறுப்பு விட்டுட்டோன்ற பொறுமையில் அந்த ஸ்ட்ராட்டஜியில் தான் நம்ம போனோம். ஏன்னா we are not normal human beings, we are blessed with the goddess Samayapuram Mariamma. புரியுதா?
ம்.
யாரெல்லாம் கடவுளுடைய அருள் பார்வையில் இருப்பதை உணர்கிறோமோ, யாரெல்லாம் கடவுள் என்னோட துணை இருக்கான்றதை 100% என்னோட இருக்கான்னு உணர்றோமோ, அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்மளோட சொல்லால செயலால கூட தவறு செய்யாமல் பொறுமையோட சகிப்புத்தன்மையோட நம்மளை சேர்ந்தவங்களும் ஹேண்டில் பண்ணால் நம்ம என்றைக்குமே வெற்றியோட இருப்போம். சரியா? இனிமேல் உனக்கு தேவைன்றது பொறுமையும் சகிப்புத்தன்மையும் தான். புரியுதாம்மா? அதே மாதிரி நாளைக்கு செவ்வாய்க்கிழமை வச்சுட்டு இன்னைக்கு நம்ம வந்து பேசுகிறோம், அது ரொம்ப பெரிய விஷயம். புரியுதா? அப்போ என்ன அர்த்தம்? நாளையிலேருந்தே நீ சமயபுரம் மாரியம்மன் வழிபாடு ஆரம்பிச்சிரு. நான் சொன்னேன் இல்லையா, ப்ரெசண்ட்டில் இந்த ராகு காம்பினேஷனுக்கு அடுத்து வர கேது காம்பினேஷனுக்கெல்லாம் இந்த சமயபுரத்தாயை வழிபட்டாலே போதும், உச்சி பிள்ளையாரையும் சமயபுர வழிபட்டாலே போதும். நான் சொன்னேன் இல்லையா, ப்ரெடிக்ஷன் ஆரம்பிக்கும் போது உனக்கு ஒரு தெய்வமும் பூஜையும் எடுத்து கொடுப்பேன், அதை நீ பற்றி கொண்டாலே போதும். அப்போ வேற ஒன்றுமே இல்லை. அந்த புதன் 12ல் பகவான் 12ல் போயிருக்கிறதுக்கும் லாபாதிபதி 12ல் போனதுக்கும் எல்லாத்துக்கும் சேர்த்து உன்னோட ட்ரிச்சி எல்லையிலேயே இருக்கு. நீ ஸ்ரீரங்கநாதர், உச்சி பிள்ளையார், சமயபுரத்தாய், இந்த 3 பேரையும் நீ இருக்கிற இடத்துல இப்போ நீ எங்கம்மா இருக்க? பெங்களூரா?
ஆமா, பெங்களூர்ல இருக்கேன்.
சரி, இப்போ நீ இருந்த எல்லையிலேயே இந்த உச்சி பிள்ளையாரையும் அண்ணன் ஸ்ரீரங்கநாதரையும் தமக்கை அந்த சமயபுரத்தாயும் மாரியம்மாத்தாவையும் வேண்டிண்டு நீ உனக்கு சக்ஸஸ் ஆன உடனே நீ நேர அந்த ஸ்டிச்சு சமயபுரம் பிள்ளையாருக்கு ஸ்ரீரங்கநாதருக்கு நீ வந்து போய் காணிக்கை செலுத்திடு. நீ எல்லாத்துக்கும் முடிஞ்சு வச்சிடு நாளைக்கு.
சரி
நாளைக்கு செவ்வாய்க்கிழமை விநாயகர் சதுர்த்தி வேற இருக்கு, புரியுதா?
சரி ஓகே.
சங்கடகர சதுர்த்தி, உன்னோட சங்கடங்கள் அற வேண்டும். அப்போது சதுர்த்திக்கு உச்சி பிள்ளையாருக்கு ஒரு முடிஞ்சு வச்சிரு.
ம்
நீ இருக்கிற இடத்துலயே ஒரு கவரில் ரூபா போட்டு அது மேலே வந்து பின் பண்ணிட்டு அந்த சுவாமி பேர் எழுதிடு.
ம்
அடுத்தது நாளைக்கு மாரியம்மனுக்கு முடிஞ்சு கவரில் பின் போட்டுட்டு எடுத்து வச்சிரு.
ம் ம் ஆ
அடுத்தது புதன்கிழமை காலையில் எழுந்துட்டு இந்த ஸ்ரீரங்கநாதருக்கும் இந்த மாதிரி எடுத்து வச்சிரு காணிக்க.
ம்
நீ என்ன ஆசைப்படுறியோ அது ஒவ்வொன்றா நடந்ததுக்கப்புறம் அவங்களோட சன்னிதானத்தை திருப்பி திருச்சி வருவல்ல, அப்போ அந்த காணிக்கையை செலுத்திடு.
ஆமா.
சரியா?
சரி சரி
இதுக்கு நடுவில் எப்படி பிள்ளையாரை என்ன வழிபடணும், அடுத்ததாக இன்னைக்கு இருக்க போட்டிருக்க பதிவே நீ பாரு லைவ், அதுதான் உனக்கு பிள்ளையார் பூஜைக்கு எல்லாமே சொல்லிட்டேன் அதில்.
சரி
நாளைக்கு அது சதுர்த்தியிலும் செவ்வாய்க்கிழமை ரொம்ப விசேஷமாக புராணத்தில் சொல்லியிருக்கு.
சரி.
அதனால விநாயகர் பூஜை நான் கற்றுத்தர வேண்டாம், நான் இன்னைக்கு ஃபுல் லைவ்ல 1 மணி நேரம் அதை பேசிட்டேன். சரியா?
ஆ ம்
சமயபுரம் மாரியம்மன் பூஜை நான் உனக்கு கற்றுத்தர வேண்டாம். செவ்வாய்க்கிழமை பரம்பரையாக நீங்கள் சமயபுரம் மாரியம்மன் வழிபாடு கும்பாபிஷேகம் நடத்தினவா, போன ஜென்மத்துலேருந்து நீ சமயபுரம் மாரியம்மன் வழிபட்டிருக்க, உனக்கு ஆட்டோமேட்டிக்காக அது தெரியும். அப்போ மாரியம்மன் வழிபாடு நான் கற்றுத்தர வேண்டாம். சரியா?
ம் சரி ஆண்டி.
இருந்தாலும் நான் ஒரு சாஸ்திரத்துக்கு எப்படி அம்மாவை கொண்டு வரணுன்றதை கற்றுக் கொடுக்குறேன்.
ஆ
அடுத்தது ஸ்ரீரங்கநாதரோட வழிபாடு, புரியுதா?
ஆ ம்
புதன்கிழமையானா காலைல வெங்கடேஸ்வர ரங்கநாத சுப்பிரபாதம் போட, ரங்கநாதர் அஷ்டோத்தர நாமாவளி சொல்லு, ரங்கா ரங்கா அரங்கா அரங்கான்னு கூப்பிட ஆரம்பி.
ம் ம்
சரியா?
ம் ம்
அடுத்ததாக உனக்கு குருவருள், உன்னோட ஜாதகத்தினோட பெரிய ப்ளஸ்ஸே அப்படின்னா உனக்கு குருவருள் நிறைஞ்சிருக்க. அப்போ அந்த உனக்கு குருவருள் நிறைஞ்சிருக்குன்னா அதுக்கு இன்னும் ரொம்ப விசேஷமான ஒரு ஸ்தலம் என்ன அப்படின்னா இந்த ஸ்ரீரங்கம் தான். ஏன்னா ஸ்ரீரங்கநாதரோட சன்னிதானத்தில் தான் கிட்டத்தட்ட 1200 வருடங்களுக்கு மேலாகி கூட இன்னும் ராமானுஜர் உயிரோடு இருக்கார்.
ம்.
புரியுதா?
மகாபெரிவா சொல்லிதான் எங்க தாத்தா பாடசாலை ஆரம்பிச்சா.
ஆ
சோ மகாபெரிவாளோட அருள் வந்து அதான், அது ஏதோ புண்ணியம் பண்ணதுனால நான் இங்க பிறந்தேன்ற மாதிரி எனக்கு வந்து அவளா வேண்டிட்டதுனால
ஆமாம்மா, உன்னோட ஜாதகத்தை அதுதான் சொல்றேனே, குருவருள் ரொம்ப இருக்கு. நான் உன்னோட ஜாதகம் பார்க்கும்போதே நான் சொல்லிட்டேன்ல, உனக்கு சர்ப்பம் விஷயம் இருக்கு, ஆனால் பாசிட்டிவாக நெகட்டிவாக டிவைன்ஸ் ட்ராவலில் தெரியும்.
மகாபெரிவா வந்து சின்ன பேசுவா. ம்
அடுத்து உனக்கு குருவருள் நிறைஞ்சிருக்கு, எதை பற்றியும் கவலைப்படாதுன்னு சொன்னேன், ஞாபகம் இருக்கா?
ம் ம்
அதனால நிறைஞ்ச குருவருள் இருக்குது. அது மகா பெரிவாரை பற்றி பேசணுன்னா பேசிகிட்டே இருக்கலாம். இன்னைக்கு சாயங்காலம் உனக்கு நான் அப்பாயின்மெண்ட்டு ஏதோ லைவ் முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு போய் வேப்ப மரம் விளக்கேற்றிட்டு வரத்துக்குள்ளே அந்த படிக்கட்டு இறங்கும் போது மகா பெரிவாளை பற்றி தான் ஒருத்தர்கிட்ட பேசியிருந்தேன்.
ம்
அப்போவே தெரிஞ்சு போச்சு அவர் பெரியவர் வரான்னு.
ம்
அந்த கோயிலுக்கு போனாலும் எதிர்க்க இருக்க ஆழ்வார்த்து நகர் இருக்க சாஸ்தா கோயில்லையும் பார்த்தேன்னா நுழைஞ்ச உடனே சிவனுக்கு முன்னாடி ஆதிசங்கரர், முன்னாடி மகா பெரியவார் தான்.
அவரோட ஸ்லோகத்தோடு இருக்க அவரையும் பார்த்தேன்.
ஆ.
இப்போ பாரு, ஒன் ரூபத்தில் திருப்பி குருவருள் மகா பெரிவாரை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்கேன். புரியுதா?
ம்.
அதனால மகா பெரிவாரை வேண்டிக்கோ, சரியா? அது வந்து பரம்பரை, அது ஒரு பக்கம்.
ம்.
இன்னொரு பக்கம் ரங்கநாதர் ஸ்தலம் உனக்கு ஜாதக ரீதியாக தேவைப்படுறது. அந்த ரங்கநாதரோட ஸ்தலமும் வந்து இவர் ராமானுஜரோட விஷயம்.
ஆ. ஆ.
அவர் வந்து இன்றைக்கும் உயிர் போட ஸ்ரீரங்கத்தில் அந்த குருவானது அமர்ந்துன்னு இருக்கார்.
ம்.
திருவாதிரை நட்சத்திரத்தை அன்னைக்கு நம்ம போனோம்னா ராமானுஜரோட சன்னிதானத்துல கற்பூர ஆரத்தை காட்டும் போது இன்னைக்கும் அந்த நகம் சதையோட உயிர்ப்போட இருக்கிற அந்த உடலை நம்ம பார்க்க முடியும்.
ம்.
அந்த தெய்வ திருவுடலை, அவரைனா திருவுடல் தான் சொல்லணும்.
ஆ.
புரியுதா? இன்னைக்கும் ராமானுஜர் இன்றைக்கும் அந்த விக்கிரகத்துல அங்கே உயிர்ப்போடு இருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியும்.
ம்.
அதே மாதிரி ஸ்ரீரங்கத்தோட ஒரு பெரிய முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, நேரையே நம்ம பெருமாள் கிட்ட போய் வேண்டணும்னு இல்லை.
ம்.
எப்படி திருப்பதியில ஜரகண்டி ஜரகண்டின்னு சொல்வாளோ அதே மாதிரி ரங்கநாதர் கோயிலே ரொம்ப நேரம் நம்மளை நிற்க விட மாட்டா.
ம்.
எப்படா பெருமாளை பார்ப்போம் பார்ப்போம்னு முழுசா பார்க்கறதுக்குள்ள உச்சி முதல் உள்ளங்கால் வரை அவரை பார்க்கறதுக்குள்ள நம்ம நகர்த்தி விட்டுருவா. புரியுதா?
ஆ.
அப்போ அந்த அங்க ஒரு அந்த நம்மளோட பிரார்த்தனை நிறைவேறணும்னா ஒரே ஒரு விஷயம் ஸ்ரீரங்கத்துல பெரிய சக்சஸ் ஆனோம் அப்படின்னா ராமானுஜர் சன்னிதானத்துல போயிட்டு ராமானுஜர் கிட்ட அந்த குரு கிட்ட போயிட்டு எனக்கு இந்த கோரிக்கை இருக்கு, நீ நிறைவேற்றி வைங்கன்னு சொன்னா ரங்கநாதர் என்ன பண்ணுவாராம், ராமானுஜர் என்ன கேட்டாலும் கொடுத்துருவாராம் ஸ்ரீரங்கத்துல.
ம். ம்.
அப்போ ராமானுஜர் குருவும் அங்க உயிரோட இருக்கார், உயிர்ப்போட இருக்கார்.
ஆ.
புரியுதா?
ம்.
அந்த ராமானுஜர் சேவிச்சுட்டாலே அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டாலே ரங்கநாதர் நமக்கு தாயாரும் நமக்கு கொடுத்துருவா.
ஆ.
அதுதான் ரொம்ப சிறப்பு.
ம்.
உன்னுடைய ஜாதக அமைப்புக்கு புதன் 12ல மறைஞ்சிருக்கிறதுக்கும் லாபாதிபதி 12ல போட்டிருக்கும், தொழில்காரகன் சுக்கிரன் லாபஸ்தானத்துல புதனோட வீட்டில் இருந்தாலும் அந்த புதன் 12ல போனதுக்கும் புதன் ஸ்தலம் நாங்கள் பார்க்கும்போது சுக்கிரனோட 10ஆம் வீட்டுக்குரிய சுக்கிரன் அந்த 10ஆம் வீட்டுக்குரிய சுக்கிரன் 11ல இருந்து புதனோட வீட்டில் இருக்க இத்தனை காம்பினேஷனுக்கு அந்த இணைவுக்கு ஒரு கூடிய சிறப்பான ஸ்தலம் என்னன்னா ரங்கநாதர் தான்.
ஆ.
சரியா?
சரி ஆண்டி. ஆ.
ரங்கநாதர் தாயார் தான். அது மட்டும் இல்லை, அங்கே குருவருள் உனக்கு இருக்கு ஜாதகத்தில்.
ம்.
ஒரு பக்கம் மகா பெரியவர் பூர்வ புண்ணியம், இன்னொரு பக்கம் உன்னோட அந்த ஜாதக அமைப்புக்கு இந்த ராமானுஜரும் அங்கே. புரியுதா?
சரி சரி.
ஸ்ரீரங்கம் போயிட்டு ராமானுஜரை நல்லா சேவிச்சுட்டு ராமானுஜர்கிட்ட வேண்டிட்டு, குருவே ராமானுஜர் ஐயா, குரு ஐயா, குருவே மகா பெரியவா, நீங்கள் உங்ககிட்ட இந்த கோரிக்கையை வைக்கிறேன், நீங்கள் இதை ரங்கநாதர் காதலில் செவிசாச்சிருங்கன்னு வேண்டிக்கோ.
ம். ம்.
நீ இனிமேல் முக்கியமாக வேண்டாம் அப்படின்னா
சரி.
ம்.
கணவன் மனைவி ஒற்றுமைக்கு வேண்டு. ரங்கநாதர் தாயார் எப்படி ஒருத்தருக்கொத்தர் இணை பிரியாமல் இருக்காளோ, புரியுதா?
ம். ம்.
அந்த மாதிரி இனி கணவன் மனைவி இணை பிரியாமல் இருக்கணும், புரியுதா?
ம். ம்.
அதை வேண்டிக்கோ.
சரி. ஆ.
அதே மாதிரி கடவுள் அருளால் புத்திரபாகியம் கிடைக்கணும், சரியா?
ஆ. ம். ம்.
அதனால் உன்னோட வேண்டுதல் என்னன்னா சீக்கிரமே புத்திரபாகியம் பிராப்திரஸ்து. இப்படி என்ன நடக்குமோன்னு ஒரு கேள்வி இருந்தது.
ம்.
எப்போ என்னோட சோல் டிராவல் மூலமாக சமயபுரத்தாய் நம்மக்கிட்ட வந்துட்டாலோ, உன்னை பூர்வ புண்ணியத்தில் சமயபுரத்தாயோட சக்தி அதீதமாக இருக்குன்னு தெரிஞ்ச உடனே உனக்குள்ள சமயபுரத்தாய் வந்த உடனே சந்தோஷம் வந்துடுது.
ம். ம்.
அப்போது கான்ஃபிடென்ஸ் வந்துடுச்சு.
ம்.
எதையும் சாதிக்கலாம், எதுக்கும் செய்யலாம், எதுக்கும் பொறுமையாக இருக்கலாம், எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கலாம், அந்த பாசிட்டிவ் நடக்கும்ன்ற ஒரு கான்ஃபிடென்ட் உனக்கு வந்துடுது இல்லையா?
ம். ம். ம்.
அதுதான் சமயபுரத்தாய் நினைத்தாலே சடுதியில் வருவாங்க, சமயபுரத்தாய் நினைத்தாலே அவங்க சந்தோஷத்தை கொடுப்பாங்க.
ஆமா ஆண்டி. ம்.
இதுதான் மகமாயியோட அம்சம். கண்டிப்பாக உன்னுடைய கணவரோட ஜாதகத்தை அம்மாவோட திருவருளால் நாளைக்கு அந்த வாக்கு நான் நீ ஆசைப்பட்டதுனால நாளைக்கு சொல்கிறோமா, அப்போ பிரசன்னத்தில் பார்த்துட்டு அவருடைய ஜாதக அமைப்பு, அவருக்கு புத்திர பாகியத்தை பார்த்து நான் உனக்கு சொல்கிறேன்.
ம். ம். ஆ. ம்.
இப்போ வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் ஜாதகம் 65%.
சரி.
இந்த வாக்கு அருள்வாக்கோட இந்த அமைப்பில் பார்க்கும்போது ஒரு 85% உன்னை கேட்ட கேள்விக்கு பாசிட்டிவ் வேவ்லென்த் தெரியுது.
ம்.
நீ எதுக்குமே கவலைப்படாத, அந்த சமயபுரத்தை நினச்சிட்டு நல்லா சாப்பிட்டு நிம்மதியாக தூங்கு, சரியா?
ம்.
நாளை திருப்பி வாக்கு சொல்கிறேம்மா.
சரி ஆண்டி. ஓகே.
ஓம் சக்தி சமயபுரத்தாயே போற்றி, சங்கரியே போற்றி.
ஓகே. அவளே வந்து சொன்ன மாதிரி இருக்கு.
என்னம்மா?
அவளே வந்து சொன்ன மாதிரி இருக்கு. Thanks.
ஆமாம்மா, அதனால தான் என் உடம்பு சிலுக்கிறது, உனக்கு ஒரு சந்தோஷம் வருது. அதுக்கு நான் என்ன சொன்னேன், இது வரைக்கும் நீ ஆன்ட்டின்னு தான் என்னை கூப்பிடுவ, இத்தனை வருஷமாக அப்படி தான் ப்ரெடிக்ஷனை கூப்பிட்டுட்டு இருந்த.
ம். ம்.
ஆனால் நான் உனக்கு ராகுவோட அம்சத்தை பார்த்துட்டு சர்பத்தை பற்றி பேசும்போது, சோல் ட்ராவல் பண்ணும்போது, அப்போ நான் லக்ஷ்மி அம்மாவா சமயபுரத்தாய் மகளாக மாறுவேன்னு சொன்னேனா இல்லையா?
ம். ம். ம்.
இன்னைக்கு உன்னோட வார்த்தையில் என்ன வருது?
கரெக்ட். அவளோட ரூபமாவே சொன்ன மாதிரி.
அதுதான் அம்பாள் நமக்கு ஒரு பக்தைக்கு நமக்கு கொடுத்த ஒரு புண்ணியம்மா. நம்ம நாளைக்கு உன்னோட கணவரோட ஜாதகத்தை பார்த்துட்டு இன்னும் ஒரு ஆலோசனை தரேன்.
ம்.
எதுவாக இருந்தாலும் உன் தாய் பூர்வ புண்ணியத்தோடு தொடர்ந்துருக்காங்க, குரு ஒரு தொடர்ந்துருக்கு.
ஆ.
கண்டிப்பாக உன்னை மணந்தவருடைய கணவரும் நல்லவராக தான் இருக்கணும்னு ஜாதக அமைப்பில், புரியுதா?
ம்.
அப்படிதான் அம்பாள் முடிச்சு போட்டிருப்பா.
ம்.
நீ எதுக்குமே கவலைப்படாத, சந்தோஷமா இரு. நாளை பஞ்சமியில் சந்திப்போம்.
ம்.
அம்மா கிட்ட அருள்வாக்கு கேட்டு உன் வம்சத்தை பற்றி ஒரு கணவன் மனைவி ஒற்றுமையை பற்றி பார்ப்போம், சரியா?
ஆ. ஆ.
சமயபுரத்தாய் வந்துட்டாலே தம் பசங்களை தலைக்கேடு இருந்தாலும் சமயபுரத்தாய் வந்துட்டாலே அந்த கணவன் மனைவி எந்த சக்தியாலும் பிரிக்க முடியாது.
சரி ஆண்டி. ஓகே.
ஆ.
யாரெல்லாம் சமயபுரத்தாவோட பிள்ளைகள் ஆயிட்டோமோ அவங்க எத்தனை செய்வின மந்திரம் மாந்திரீகம் தந்திரம் செஞ்சாலும் சரி, எத்தனை இடையூறுகள் குறுக்கால வந்தாலும் சரி, எத்தனை நட்புகள் உள்ளே வந்து கணவன் மனைவியை பிரித்தாலும் சரி, அந்த தாய் இருந்தால் அவங்க நடுவில் யாருமே உள்ளே வர முடியாது. அப்படியே வந்தாலும் அது பாசிட்டிவ் கிளவுட்ஸ் தான், சடுதியில் ஓடிடும்.
ம்.
அதுதான் சமயபுரத்தாவோட அமைப்பு. அதால் நம்ம வந்து அம்மா உன்னை நல்ல ஒரு கணவனுக்கு தான் உன்னை கொடுத்துருப்பாங்க.
ஆ.
புரியுதா?
சரி, ஓகே.
சந்தோஷமாக இருமா, நாளைக்கு சந்திப்போம். நான் ஒவ்வொருத்தருக்கும் வாக்கு சொல்லும் பொழுதும் எனக்கு வந்து ஒவ்வொரு தெய்வத்தை பார்ப்பேன். ஆனால் அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கேன். நான் வாக்கு சொல்லும் போதும் நேரடியாக வந்திருக்கும் போதும் கெட்ட சக்தி வந்தால் கூட செய்வனை பற்றி நான் பேசும்போது சொல்கிறேன், அந்த கெட்ட சக்தி என்ன சொல்லும், உன்னோட பக்கத்தில் அந்த ஆத்தா சமயபுரத்தா இருக்கு, அதனால தான் உன்னை விட்டுட்டு போனேன்னு சொல்லுவாங்க. அந்த உடம்புல வந்துட்டு அந்த அளவுக்கு கண்ணாத்தா என்னை கண்ணோடு கண்ணாக பார்த்துக்கிறாங்க. நான் சொல்வேன் வந்து அடிக்கடி, சந்தன மல்லிகையில் தூளி கட்டி போட்டேன் அப்படின்ற அந்த பாடல் இருக்குல்ல, வடிவேலு சாரும் ரம்யா கிருஷ்ணன் மேடம் நடிச்சிருக்காங்களே, அந்த அது அது என்ன அமைப்போ அதெல்லாம் நான் வந்து என்னோட பார்த்துருக்கேன். என்னை மட்டும் இல்லை, என்னை சேர்ந்தவங்களுக்கும் அந்த அதிசயத்தன்மை நடந்து இன்றைக்கும் பிரியா கலிஃபோர்னியா அவ கூட சொல்லுவா, அம்மா இந்த பாட்டு போனால் வராகி அம்மா பரபரன்னு சத்தம் போடுறாங்க, என்னை அப்படிதாம்மா பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. யாருக்கெல்லாம் அந்த சமயபுரத்தாய் அருள் கிடைக்கிறதோ அவங்களுக்கு எல்லாமே கண்டிப்பாக ஆத்தா கண்ணாத்தா தன் தாயாய் இருந்து நம்மளை போஷிப்பா. நான் அப்படிதான் கேட்டேன், ஆத்தா சமயபுரத்தா எனக்கு தாயும் இல்லை தகப்பனும் இல்லை, உன்னை நம்பி தான் நான் இப்போ வந்திருக்கேன், நீ தான் என்னை பார்த்துக்கணும். என்றைக்கு அந்த தாயை என்னோட உடனே கூட்டிகிட்டு வந்தனோ அன்னில தான் அவங்க இன்றைக்கும் என்னோட தொடர்ந்து பயணிச்சிட்ருக்காங்க. அதுதான் பாக்கியம். அதே மாதிரி இப்போ நான் பார்த்த அந்த மகளுக்கும் அவ ஜாதகம் பார்க்கும்போது தெரிஞ்சது, பூர்வ புண்ணியத்தில் சர்பத்தோட ஒரு அம்சம் தெரிஞ்சது. மகமாயியா மாரியாத்தாவா என்னன்னு பார்க்கலான்னு பார்த்தா அப்பப்பா சமயபுரம் அருள். அந்த பொண்ணு ஜென்மத்தில் அந்த பொண்ணே சமயபுரம் மாரியம்மனுக்கு நிறைய செஞ்சுருக்காங்க. அவங்களுடைய முன்னோர்களெல்லாம் சமயபுரம் மாரியம்மனுக்கு கும்பாபிஷேகம் நடத்தினவங்க. அதே மாதிரி அவங்க ஜாதகத்தை நான் பார்க்கும்போது குருவருள் தெரிஞ்சதுன்னு சொன்னேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மகா பெரியவர் சொல்லி அவங்க அனுஷ்டானம் பண்ணி அதற்கான தொண்டுகள் ஆசிரமங்கள் அதெல்லாம் செஞ்சுட்டு நடத்திட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பாக்கியத்தை சேர்ந்த குடும்பத்தோட பிறந்திருக்கான்னா அது ஜாதக அமைப்புலேயே நமக்கு தெரியறது. எது இருந்தாலும் ஏற்கனவே எனக்கு ஜாதகம் நான் அவங்க கிட்ட பார்த்துருக்காங்க. திருப்பி எனக்கு இன்னைக்கு நேரலைக்கு போகணும், சங்கடகார சதுர்த்தி விநாயகரை பற்றி பேசணும் இன்னைக்குன்னும் போது தான் இந்த மகள் தொடர்பு கொண்டாங்க. நான் அம்மா சதுர்த்தி முடிச்சுட்டு லைவ் போயிட்டு உன்னோட பேசுகிறேம்மா அப்படின்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 7:30 மணிக்கு இப்போ வாக்கு கொடுக்கும்போதே சமயபுரத்தை வேப்ப மரத்துக்கு விளக்கேற்றிட்டு வந்து திருப்பி வாக்கு கொடுக்குறேன். இங்கே இருக்க மகாபெரிவா சன்னிதானத்துலேயும் சாஸ்தா கோயிலில் பார்த்துட்டு வந்து வாக்கு கொடுக்குறேன். என்ன ஒரு கோ இன்ஸ்டன்ஸ் பாருங்கள், இணைவு. யாரெல்லாம் இறைசக்தி வழிபடுகிறார்கள், நேத்தி தான் உங்களுக்கு லைவ்ல சொன்னேன் நேரலையில், யாரெல்லாம் இறைசக்தியுடன் பயணிக்கிறார்களோ அவங்களுக்கெல்லாம் பிரபஞ்சத்திலிருந்து கோள்களுடைய எதிர்மறை ஆற்றல் உங்களுக்கு கர்மவினை கொடுத்தாலும் அந்த பிரபஞ்ச சக்தியினுடைய நம்ம வழிபாடும் நம்மளுடைய அந்த உண்மையும் நேர்மையும் அந்த வழிபாடும் நமக்கு நல்லதையே தருன்றதுக்கு ஒரு அடையாளம் தான் நேற்றைக்கு நான் சொன்ன பதிவும் இன்றைக்கு நான் விநாயகரை பற்றி பேசின பதிவுக்கும் இந்த நிமிடமே 18/11/2024 9:06 மணி அளவில் நிதர்சனமாய் உண்மையாக இருக்குது. அதனால் ஒவ்வொரு முறையும் நான் ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டிலையும் போட்டிருக்கேன், உண்மை வாக்கின் உன்னதம். அதை இன்றைக்கி நீங்கள் நேரலையிலேயே பார்த்துருப்பீங்க. இதுதான் நான் ஒரு நாளைக்கு 10 பேரை ஜோசியம் பார்க்கறது அப்படின்றதுனா எனக்கு கிடையாது. யாருக்கு நான் வாக்கு கொடுக்கணும்னு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கேனோ அவங்க தான் என்கிட்ட வாக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி வாக்கு கொடுக்கும்போது அவங்க உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, சமயபுரத்தா அருளாலையும் வராகி அம்மாவோட அருளாலும் என்னோட பூர்வ புண்ணிய முன்னோர்களோட அருளாலும் எங்கே இருந்தாலும் என்னால் சோல் ட்ராவல் பண்ணி அந்த தெய்வ சக்தி இறைசக்தி பார்க்க முடியும், காட்ட முடியும். இதுதான் இன்றைக்கு அந்த சந்தோஷத்தை பாருங்கள். அதுதாங்க சமயபுரத்தாயை நினைத்தாலே சந்தோஷந்தாங்க வரும். அந்த ஆத்தா எப்படி சிரித்த முகமாக இருக்காங்களோ அதுதான். சமயபுரத்தாயை கூப்பிட்டாலே அவங்க சடுதியில் ஓடி வருவாங்க. சமயபுரத்தாயை கூப்பிட்டாலே அவங்க சந்தோஷத்தை தருவாங்க. நம்ம சமயபுரத்தாயோட பிள்ளைகளாக இருந்துட்டாலே போதும், யாராலையுமே நம்மளை வந்து வாழ்க்கையில் நமக்கு சந்தோஷத்தை கெடுக்க முடியாது. எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் ஏதோ வகையில் சந்தோஷமாக தான் இருப்போம். நம்மளுடைய கணவன் மனைவி உறவு இதில் எந்த சமயபுரத்தா வந்துட்டாங்கன்னா நம்ம யாராலையுமே பிரிக்க முடியாது. அதுதான் அந்த தாயோடைய அற்புதம். எனக்கு வந்து அம்பத்தூர்லேருந்து கேட்பாங்க, அம்மா நீங்கள் அடிக்கடி நீங்கள் வந்து என்னென்னா சமயபுர தாயை பற்றியே ரொம்ப பேசிகிட்டே இருப்பீங்க. சங்கர் ராமன் அவர் சொல்லி கேட்பார், நீங்கள் ரொம்ப வருஷமாக நீங்கள் வராகி அம்மாவோடய இணைந்துட்டீங்க, ஏன் நீங்கள் அடிக்கடி சமயபுர தாயை பற்றி பேசுறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதே மாதிரி சங்கர் ராமன் அம்பத்தூர் அவர்களை ஒரு நாளைக்கு வரவழைக்கிறேன். அவங்களுடைய வீட்டில் நான் அவங்க அம்மாவுக்கு பரமாச்சாரியார் பூஜை எடுத்து கொடுத்தேன். நான் இங்கே வளசரவாக்கத்தில் தான் இருக்கேன். அவங்க அம்பத்தூரில் பூஜை பண்ணும்போது அவங்களுடைய அந்த தட்டில் விபூதி வச்சு பூஜை பண்ணும்போது பரமாச்சாரோட பாதமே வந்தது. குரு ஆராதனை கற்றுக் கொடுத்தேன். நான் எந்த எல்லைக்கு நான் போகவே வேண்டாம், உட்கார்ந்த இடத்துல இருந்தே உங்களுக்கு என்னால் பூஜை எடுத்து கொடுத்தா அந்த அதீத சக்தியை பார்க்க முடியும். அதை அவர் வரும்பொழுதே அவர் எடுத்து வச்சுருக்காங்க, அந்த புகைப்படத்தோடு காட்டுறேன். எனக்கு திருப்பியும் இந்த பெங்களூரில் இருக்கிற இந்த மகள் மூலமாக நான் வந்து திருப்பியும் சமயபுரத்தாவோட இணைவை பார்த்தேன். அதே போல் மகா பெரிவாருடைய அம்சத்தையும் அதற்கான ஒரு புல்லரிப்பையும் நான் பார்த்தேன். அதே போல் ரங்கநாதரை பேசுகின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்தது. இந்த நேரத்தில் ராமானுஜரை பற்றி பேசுறதுக்கான வாய்ப்பும் அவரை நினைக்கிறதுக்கான வாய்ப்பும் கிடைச்சது. அதனால தான் என்னோட ஒவ்வொரு வாக்குமே என்னோட ஒவ்வொரு ப்ரிடிக்ஷன் டைம்லையுமே எனக்கு அந்த டிவைனிட்டி, அந்த சோல் ட்ராவல் இன்னும் ஒரு தெய்வீகத்தை கொடுக்கும். எவ்வளோ நேரம் பேசினாலும் டயர்டு தெரியாது, எவ்வளோ சாமி வந்தாலும் எனக்கு வேதனை தெரியாது. இன்னும் புலாகிதம் புல்லரிப்பு தான் இருக்கும், ஒரு சந்தோஷத்தை தான் வரும். சமயபுரத்தை இருக்க கவலையே. என்னுடைய நவராத்திரி அந்த அந்த புகைப்படத்தை பார்த்தீங்கன்னா சமயபுரத்தாய், அதுலேருந்து சப்த மாதர்கள், சப்த கன்னிகள் இருப்பாங்க. இது வந்து தஞ்சாவூரில் நான் வாங்கும்போது கிடச்சிது. போயிட்டு போயிட்டு வந்துட்டோம். ரொம்ப விலை சொன்னாங்க. கிட்டத்தட்ட சமயபுரம் அம்மாவே 5500 ரூபாய் கிட்ட சொன்னாங்க. சப்த மாதர்னா அவ்வளோ சொன்னாங்க. நாங்கள் எல்லா ட்ராவலும் முடிச்சுட்டு வரோம். ஆனால் போகிறோம் வரோம், வெளியில் மழை நிற்கிறது. தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் எதிர்க்க இருக்க ஆர்ட் கேலரி போகிறோம் வரோம். இந்த பக்கம் ஒரு கேலரி இருக்குது, அந்த பக்கம் ஒரு கேலரி இருக்குது, நடுவில் ஹோட்டல் இருக்குது. என் அம்மா வாங்கணும், ஆனால் என்னன்னு யோசனை. ஆனால் விடவே இல்லை. அந்த சமயபுரம் மாரியம்னா அதோட அடுத்ததாக சப்த அவங்களுடைய மாதர்களுடைய சிலையும் கிடச்சி இன்றைக்கும் என்னோட நவராத்திரி குழுவில் அலங்கரிப்பாங்கன்னு தான் சொல்லுவேன். சமயபுரத்தை இந்த பராசக்தியிடம் பிரிந்தவர்கள் தான் இந்த பிராமி, கௌமாரி, மாகேஸ்வரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டேஸ்வரி. அதிலும் குறிப்பாக இந்த வைஷ்ணவி தாயார் தான் எல்லாம் வந்து இங்கே சமயபுரம் மாரியம்மனாக சமயபுரத்தில் கொலுவிட்டு இருக்காங்க. சமயபுரத்தாயோட அருள் வந்து திருவருள் சொல்லில் அடங்காது. இன்றைக்கு நான் ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு நான் வந்து சமயபுரத்தாயை பற்றி பேசுவதற்கும் என்னுள் இருந்து கொண்டிருக்கின்ற அந்த மகளுடன் ஒவ்வொரு புண்ணியமாக ஒவ்வொரு பிரிவிலும் தொடருகின்ற அந்த தாய் ரெண்டு பேருமே நினைக்கிறோம், அடுத்த பிறவியும் பிறக்கணும், சமயபுரத்தாவே எங்களோட இருக்கணும்னு அந்த மகள் சொன்னால அதுதான் உண்மை. அந்த ஒரு அமைப்பில் ஒரு வாக்கு சொல்லி அந்த மகளும் பூரிப்போட சந்தோஷத்தோட சமயபுரத்தாயோடைய நினைவுகளோட அந்த அம்மா என் பக்கத்தில் இருக்காங்க, என்னோட வார்த்தைகள் அவங்க வார்த்தைகள் நினைக்கின்ற அளவுக்கு அந்த பெண்ணுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்ததும் புலாங்கிதத்தை கொடுத்ததும் ஒரு புல்லரிப்பு கூஸ்பம்பை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னால் எல்லாம் வல்ல தாயே, எங்கும் நிறைந்தாயே அந்த ஆதிபராசக்தி அன்னமாயான சமயபுரத்தாய்க்கும் ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டன் மூலமாக என்னை தொடர்பு கொண்டிருக்கின்ற அந்த பக்திகளுக்கும் அந்த வராகி அம்மாவுக்கு தான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கும் என்னை தொடர்ந்து வருகின்ற ஆத்தா, என்னோடு என்னாக கலந்திருக்கின்ற அந்த கண்ணாத்தாக்கு அம்மா தாயே, சமயபுரத்தாயே, எல்லாம் வல்ல தாயே, எங்கும் நிறைந்தாயே. நான் அடிக்கடி அந்த எல்லாரேஸ்வரி அம்மா பாட்டு தான், மகமாயி சமயபுரத்தாயே உன் மகள் எனக்கு எல்லாம் நீயே, மகமாயி சமயபுரத்தாயே உன் மகள் எனக்கு எல்லாமே நீயே, கொள்ளிடத்தின் கரை மீது நின் கோயில், நீ தரும் குங்குமமே மங்கையர்க்கு காவல், நீ தரும் குங்குமமே மங்கையர்க்கு காவல். இதுதான் நான் சமயபுரத்தாய் நெருங்குவதற்கு முன்னாடி வேற்காட்டு கருமாரியோட குங்குமம் இருக்கும்.
என் கல்யாணம் கூட ஆள என்னைக்கு சிலரோட நட்பு வட்டங்கள் சிலரை காப்பாற்றுவதற்காக அந்த குடும்பத்தோட நுழைஞ்சனோ அந்த ஆண்மகனாலேயோ அந்த சமூகத்தாலேயோ அந்த குடும்பத்தாலேயோ அல்லது வேறு எந்த வகையிலையும் என்னோட பாதிப்பு வரக்கூடாது. வேற எங்கேயா விபூதி எதனா இட்டால் கூட அதை வந்து அழிஞ்சிரும். ஆனால் உச்சந்தலையில் கருமாரியம்மன் குங்குமம் இட்டுட்டா எந்த வித கெட்ட சக்தி நெருங்காத நம்பிக்கையில் நான் என்னைக்கு கருமாரியிடம் சரணடைஞ்சனோ அப்போவே கல்யாணத்துக்கு முன்னாடியே உச்சந்தலையில் குங்குமம் இட்டேன். ஏன்னா நீ தரும் குங்குமமே காவல் தான் நான் கருமாரியோட குங்குமம் உச்சந்தலையில் இட ஆரம்பித்தேன். அதே மாதிரி தான் நான் வந்து சமயபுர தாயும் தான் அந்த அந்த இன்றைக்கும் அந்த மகளாக அந்த பாட்டுக்கேற்ற மாதிரி என்னை காப்பாற்றி கொண்டே இருக்காங்க. நானும் தாய்க்கு தாயாக அந்த தாயிடம் சரணடைந்ததை உண்மை என்பதற்கு வெளிப்பாடு தான் இந்த அமைப்பு, இந்த நிலை, இந்த மகளுடன் கிடைத்து எனக்கு தெய்வீக அருள்வாக்கு. கடைசியில் அந்த வார்த்தைகள் தான். ஆண்டின்னு கூட்டிருந்த பெண்ணு இன்னைக்கு நீங்கள் சமயபுர தாயாவே என்கிட்ட பேசி வாக்கு கொடுத்துட்டீங்க, சமயபுர தாய் பேசினா மாதிரி இருக்குன்னு அந்த திருச்சி பூர்வ கொண்டு பரம்பரை பரம்பரையாக ஜென்ம ஜென்மமாக சமயபுரத்தாய் புள்ளியாக வாழ்ந்திருக்கின்ற மகளுக்கு அந்த தாய் என்னை ஒரு கருவியாக வாக்கு சொல்வதற்கும் அவளை ஏற்றி விடப்பா, தூக்கி விடப்பா, அவளுக்கு ஊக்கமும் உத்வேகத்தையும் தந்திருப்பான்னு சொல்றதுக்கு அந்த சமயபுரத்தாய் என்னை இன்றைய கருவியாக தேர்ந்தெடுத்ததற்கு தான் நன்றி. நான் என்னை பொறுத்தவரை சொல்வேன், எந்த அதீத சக்தி என்னை வந்து பெருமை கொள்ள வைக்காது, பகட்டு கொடுக்க வைக்காது. ஏனென்றால் நான் சாமானியர் தான், சமயபுரத்தாயுடைய பக்தர் தான். அந்த தெய்வம் என்னை ஒரு கருவியாக தேர்ந்தெடுப்பது என்பது தான் என்னோட பாக்கியம். அடக்கம் அமரருள் உயிக்கும், அடக்காமை ஆறிரு உயிக்கும். யாரெல்லாம் அடக்கத்தோடு இருக்கீங்களோ அதீத சக்தி என்னைக்கு இருக்கும். யாரெல்லாம் உண்மையோ இருக்கீங்களோ அந்த ஜீவாத்மாக்குள்ள பரமாத்மா வந்து நிலைச்சு நிற்கும் என்பது என்னுடைய ஒவ்வொரு பதிவுகளும் சொல்லி கொண்டிருக்கேன். அது நிரூபணமாகின்றிருக்கு. எனக்கு வருகின்ற கமெண்ட்ஸ்லேயும் நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. நல்லதே நினைங்க, நல்லதே பேசுங்க, உண்மையோடு இருங்க, சத்தியத்தோடு இருங்க. சத்தியசீலி சமயபுரத்தாய் என்றையும் நம்ம காப்பா, வராகியம்மா வழிதிருப்பா. அஸ்ட்ரோவுமன் தேர்டு என்பது ஜோதிடம் மட்டும் இல்லை, அந்த ஜோதிடத்தையும் அந்த கோள்களையும் இயக்கின்ற சக்தி ஆதிபராசக்திக்கு உண்டு என்பதால் தான் என்னுடைய அஸ்ட்ரோவுமன் தேர்டையில் நான் நிறைய தெய்வீகத்தை கொடுத்து கொண்டிருக்கேன். ஏன்னா தெய்வீகத்தை கொடுத்து நான் யார் என்பதை உணர்த்தி, நீங்கள் யார் என்பதை உணர்த்தி, தெய்வ சக்தி தான் முடிவான சக்தி என்பதை உணர்த்திய பிறகுதான் நான் ஜோதிடத்திற்குள்ள அந்த முழு ஆசானாக உங்களோட வெளிவரப்போகிறேன். அதற்கான ஒரு அடித்தளம் தான் இது. இறை சக்தி தான் எல்லாத்திலும், பிரபஞ்ச சக்தி தான் மிகவும் மேலானது. இன்றைக்கு மட்டுமில்லை, அடுத்த பிறவியிலும் நம்ம வாழ வைக்கிறது. அதனால் மீண்டும் மீண்டும் நாம் அஸ்ட்ரோவுமன் தேர்டையோடு ஆன்மீக சிந்தனையோடு, இறைசக்தி சிந்தனையோடு, ஜோதிட சிந்தனையோடு, நல்ல ஆலோசனையோடு, நல்ல கருத்துக்களோடு இணைந்திருப்போம். நீங்களும் உங்கள் கருத்துக்களை எங்களுடன் பகிரலாம். உங்களுக்கு உண்டான சந்தேகங்களை கேள்விக்கணையாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு கிடைத்த அதீத சக்தி ஜோதிடத்தை பற்றிய ஆற்றலையும் நீங்கள் என்னோட நேரடியாக வந்து கூட இந்த வீடியோவின் மூலமாக பகிரலாம். உங்களை ASTROWOMAN 3rd EYE மூலமாக உங்கள் வரவேற்கிறதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலமாக இன்றைக்கு சமயபுர தாயினுடைய பற்றிய பேசுவதற்கு கிடைத்த பாக்கியத்தை கிடைத்த பற்றி எண்ணியும் மகிழ்ச்சி கொள்கிறேன், பெருமை கொள்கிறேன். மீண்டும் அஸ்ட்ரோவுமன் தேர்ட் ஐ இணைவோம். அம்மாவை வணங்கி வாழ்த்தி இறைசக்தியோட அருளால் நவகிரக நாயகியால் கோள்களை நாம் நம் வழிபாட்டின் மூலமாக நல்லபடியான ஆற்றலாக உள்ள அதீத எதிர்மறை ஆற்றல் இல்லாமல் நம் கோள்கள் வந்து நல்ல ஆற்றல்களை நாம் பெறுவோம். அதுதான் என்னுடைய அருள், என்னுடைய அருள்வாக்குடைய அம்சமும் அதுதான். கெட்டதை அல்லதை ஓட்டிடு, நல்லதை நாட்டிடு. இதுதான் நான் அடுத்த முறை நான் பேசுவதற்கான தலைப்பு. அதுதான் கொடுத்தேன். அம்பிகையே நல்லதை நாட்டிடு, அல்லதை ஓட்டிடு என்பதை பற்றி தான் பேச போகிறோம். தொடர்ந்து அஸ்ட்ரோவுமன் தேர்ட் சேனலுடன் இணைந்திருங்கள். நாம் மீண்டும் மீண்டும் தெய்வீக இறைசக்தி ஆற்றலுடன் கோள்களோட இயக்கத்துடன் நாம் சந்திப்போம். ஓம் சக்தி. ஜெய் கணேஷா, ஜெய் வராகி. மகமாயை போற்றி, மாரியாத்தா போற்றி, சமயபுரத்தாயை போற்றி, சீத்தலைத்துவன் ஜெகன்மாதா, சீத்தலைத்துவன் ஜெகத்பிதா, சீத்தலைத்துவன் ஜெகதாத்ரி சீத்தலாயே நமோ நமக. மகமாய் போற்றி, வாராகியே போற்றி. ஜெய் கணேஷா, ஜெய் வராகி.